இப்போ தக் லைஃபுடைய டப்பிங் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர் டப்பிங் பேசிகிட்டு இருக்காரு. கடந்த மூன்று நாட்களாக அவர் டப்பிங் பேசிக்கிட்டு இருக்காரு. வேறு எந்த விதமான இதுலேயும் கலந்துக்கிறல. அவர் ஆஃபீஸுக்கும் வரல. தக் லைஃப்பில் தான் முழுக்க முழுக்க முழுமையான தன்னுடைய கவனத்தை செலுத்திட்டு வர்றாரு. டப்பிங் முடித்தவுடனே டைரக்டர் மணிரத்னத்தோட ஒரு டிஸ்கஷன் உட்கார்றாரு. அந்த டிஸ்கஷன் போகுது. இனி அடுத்து அந்த படப்பிடிப்பில் என்னென்ன மாதிரி சீன் வைக்க போகிறோம் என்ன அப்படிங்கிறது ரெண்டு பேருமே கலந்து பேசுகிறாங்க. இந்த ரெண்டு பேரும் கலந்து பேசுகிறதுனால ஒரு நல்ல நன்மை ஏற்படுது. என்னென்னா, இவர் இவருடைய கருத்தை சொன்னால் அவர் ஏற்றுக்கிறாரா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ கருத்து பரிமாற்றம், என் கருத்து இது சார் அப்படிங்கும்போது, சரி கமல் இது என்னுடைய கருத்து அப்படின்னா அவர் அவருடைய கருத்தை பரிமாற்றிக்கொள்ளும் போது ரெண்டு பேருக்கும் ஒரு ச ஒரு பரஸ்பர ஒரு ஒற்றுமை ஏற்படுது. அதாவது இந்த இதை நம்ம எப்படி செய்யணும், அதை இப்படி செய்யணுங்கிறது டைரக்டரும் முடிவாகுது, நடிகரும் அதை பற்றி அந்த சீனில் எப்படி நடிக்கலாம்ங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு வருது. இந்த மாதிரி ஒரு இணக்கமான முடிவு சங்கர்கிட்ட இல்லையோ அப்படிங்கிற மாதிரி சில பேர் நம்ம நினைக்கத்தான் வேணும். சரி, அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா சங்கர் சார் வந்து படம் எடுக்கிறதுனா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, என் படத்துக்கான நான் படப்பிடிப்பு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் எடுப்பேங்க. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா அது என்னுடைய தவறாக இருக்காது, அது வந்து ப்ரொட ப்ரொடக்ஷன் சைடில் தான் அந்த தவறாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சங்கர் சொல்லியிருக்கார். இப்போ இந்த இந்தியன் டூ முடிஞ்ச பிறகு அவர் இப்போ இங்கே ஆந்திராவுக்கு போயிருக்காரு. கேம் சேஞ்சர் ராம்சரண் நடிக்கிற படம். அந்த ராம்சரண் வந்து இந்த கேம் சேஞ்சர் படத்தில் வந்து லாபத்தில் இவ்வளோ சதவீதம் எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் சொல்லித்தான், அதாவது ஒப்பந்தம் கையெழுத்தாகலை, ஒரு ஒப்பந்த உணர்வோடு பேசித்தான் படத்தில் நடித்தார். ஆனால் இப்போ அவர் என்ன முடிவு பண்ணார்னு தெரியலை. திடீர்னு வந்து நான் எனக்கு வந்து தொண்ணூறு கோடி சம்பளம் கொடுத்துருங்க அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு. தயாரிப்பாளர் என்ன முடிவில் எடுத்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியலை. சரி, அது விட்டுருங்க. அதாவது இந்த இந்தியன் டூவில் கமல் சார் வந்து பயன்படுத்துகிற ஒரு ட்ரெஸ் அந்த டூவில் இல்லை வராது, அது த்ரீயில் வருது. ஆனால் டூ சமயத்தில் அந்த பட சீனை எடுத்துட்டாங்க. அந்த காஸ்டியூம் வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபா ஆகுது. அதாவது அது ஒரு கேரள காஸ்டியூம் டிசைனர் தான் அந்த வடிவமைச்சார். இங்கே எங்கேயுமே கிடைக்கல. இந்தியா ஃபுல்லாக சுற்றிட்டார். கிட்டத்தட்ட நாலு மாதம் அதுக்காக அலைஞ்சிருக்காரு, கிடைக்கல. அப்புறம் அபுதாபியில் போய் இருபது லட்சம் ரூபா கொடுத்து வாங்கி கமலுக்கு போட்டு பார்த்தாரு. போட்டு பார்த்தா கரெக்டாக இருந்தது. ஆனால் இந்த ஃபைட் சீனுக்கு அது சரியாக ஒத்து வரல. இதனால் என்ன பண்ணாருன்னா அதில் அவரே ஒரு ஆல்டர் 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 பண்ணி இப்போ அதை மறுபடியும் போட்டார். போட்டு பார்த்த உடனே அது நல்லா கரெக்டாக பொருத்தமாக இருந்துச்சு. அதை போட்டு தான் சண்டை நடந்திருக்கு. சண்டை காட்சிகளில் சிறப்பாக நடிச்சிருக்காரு. அது நீங்கள் பார்க்குறதுன்னு சொன்னால் நம்ம இதில் தான் பார்க்கணும், இந்தியன் த்ரீயில் தான் பார்க்கணும். சரி, அது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இப்போ ரஜினி ரசிகர்கள் தான் இப்போ இந்த படத்தை பற்றி அதிகமாக விமர்சனம் செய்கிறாங்க, அவர்களும் விஜய் ரசிகர்களும். அது ரசிகர்கள் வந்து நம்ம என்ன தான் சொன்னாலும் அவங்க திருத்திக்க மாட்டாங்க. அது அவர்களுடைய மனநிலை. இதை பற்றி அவங்க தலைவர் என்ன சொன்னாலும் அவங்க யாரும் கேட்க போகிறதும் இல்லை. ஆனால் அந்த யாரை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க பாருங்கள், கமல், அவருக்கும் அவருடைய தலைவர்னு சொல்கிறாங்கல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும், அவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே இடையே நல்ல புரிந்துணர்வு இருக்குது, நல்ல நட்பு இருக்குது, பேசிக்கிறாங்க. அவங்க கொள்கையில் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம தொழில் ரீதியான போட்டியில் வலுவாக இருக்காங்க. இது வரவேற்க தகுந்தது, ஒரு ஆரோக்கியமானது. இது எப்படி ஏற்பட்டதுன்னா, இதுக்கு முன்னால் ஒரு கசப்பான ஒரு சம்பவம் ஏற்பட்டது, நடந்தது. அந்த கசப்பான சம்பவத்துக்கு பிறகுதான் உலகநாயகனும் சூப்பர் ஸ்டாரும் இனிமே நமக்கு இடையே எந்த விதமான மனமாச்சரியங்களும் சண்டையும் வரக்கூடாது, நம்ம எதாக இருந்தாலும் நம்ம பேசிக்கிறோம், நம்ம பேசி தீர்ப்பு தீர்வு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அந்த சம்பவம் என்ன தெரியுங்களா? அதாவது சூப்பர் ஸ்டாருக்கு கல்யாணம் நடந்துருச்சு. அப்போ பாலாஜி பெரிய நம்ம இது நடிகர் பாலாஜி, தயாரிப்பாளர் பாலாஜி நிறையா படங்கள் தயாரித்தார். அவருடைய தயாரிப்பில் வந்து கமல் சாரும் நடித்தார், ரஜினி சாரும் நடித்தாங்க. இதுக்காக அவர் என்ன செஞ்சார், ஒரு பார்ட்டி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார்ல, அதுக்காக ஒரு பார்ட்டி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பார்ட்டி ஏற்பாடு நடந்தது. அமர்க்களமாக நடந்தது. சினிமா நட்சத்திரங்கள் நடத்துகிற பார்ட்டி அப்படின்னா அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும் அது இப்படித்தான் இருக்கும். இது வந்து உலக வழக்கம். ஃபாரினில் நடந்தாலும் சரி, பாம்பேயில் நடந்தாலும் சரி, ஆந்திராவில் நடந்தாலும் சரி, சென்னையில் நடந்தாலும் சரி, அப்படித்தான் ஆர்ப்பாட்டம் ஆரவாரமாக ரொம்ப சிறப்பாக நடக்கும். கலகல கலகலன்னு இருக்கும், எல்லாம் உற்சாகமாக பேசுவாங்க, மனம் விட்டு பேசுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கமல்ஹாசனுடைய சட்டையை சூப்பர் ஸ்டார் பிடிக்கிறார், காலரை பிடிக்கிறார். ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்படுது.
தள்ளுமுள்ளு ஏற்படுது. இது நம்ம என்னமே விட்டால் நம்மளை அவர் அடிச்சிருவார் அப்படின்னு நினச்சாரு, நம்ம தெரியலை. ஓங்கி ஒரு குத்து விட்டார் கமல், சூப்பர் ஸ்டார் கீழே விழுந்துட்டார் அப்படின்னு ஒரு கிசு கிசு வந்தது. பேரை சொல்லாமல் ஒரு கிசு கிசு வந்தது. எதுலன்னா குமுதத்தில் வந்தது. இந்த மாதிரி கமலார் சட்டையை காலரை முரட்டுக்காலை பிடிக்க இதை தாங்க இதை இதை தடுத்த கமலார் ஓங்கி ஒரு குத்து விட தொக்கடீர்னு முரட்டுக்காலை வீழ்ந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கிசு கிசுவை குமு குமுதத்தில் போட்டாங்க. இது நடந்தது உண்மைதான், அதை யாரும் மறுக்கலை. அடுத்த நாள் வாகினி ஸ்டுடியோவில் ஷூட்டிங். இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் வாகினி ஸ்டுடியோவில் ஷூட்டிங். அப்போல்லாம் வாகினி ஸ்டுடியோவில் ஒரு ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஃப்ளோர் அங்கே இருந்தது. ஆசியாவிலேயே பெரிய ஸ்டுடியோ எதுன்னா வாகினி ஸ்டுடியோ தான். இன்றைக்கி அந்த வாகினி ஸ்டுடியோ வந்து ஃபோரம் மால் ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரி ஆயிடுச்சு, அப்படியே விரிஞ்சு அப்படி நிற்கிது. அவ்வளோ இப்போ இது பெரிய மாளிகையை இன்றைக்கி வசூலை கொடுத்துக்கிட்டு இருக்கு அந்த இடம். அவ்வளோ பெரிய இடம், பதினாலு ஃப்ளோர். இவர் ஒரு ஃப்ளோரில் கமல் சார் வந்து நடிச்சிட்ருக்காரு ஒரு படத்தில். அதுக்கு ஒரு நாலு ஃப்ளோர் தள்ளி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிட்ருக்காரு. இப்போ இங்கே கமல் சார்கிட்ட வந்து ஒருத்தர் தகவல் சொல்கிறாரு. சார், ரஜினி சார் வந்து வேகமாக வந்துக்கிட்டு இருக்கார் சார் நம்ம ஃப்ளோரை தூ நோக்கி அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறாரு. உங்களுக்கு தெரியும், ரஜினியினுடைய நடைனாவே அது ரொம்ப வேகமாக இருக்கும், அது படு ஸ்டைலாக இருக்கும். இப்போவும் அதே ஸ்டைலில் தான் வர்றாரு. ஆனால் அப்போ இதை விட வேகமாக வருவார், அந்த அளவுக்கு வேகமாக நடப்பார். அவர் வேகமாக வர்றதை பார்த்தோம்னா சில பேர் என்ன செஞ்சாங்க, சார் அவர் ரொம்ப வேகமாக வர்றாரு அப்படின்னு கமல் சார்கிட்ட ஓ வேறு விதமாக சொல்லிட்டாங்க. ரஜினி சாருடைய இயல்பு வேகமாக நடக்கிறது தான். ஆனால் அந்த ஆளுக்கு இந்த முதல் நாள் நடந்த சம்பவம் வேறு விதமான ஒரு எண்ணத்தை கிளப்பி, ஓஹோ மறுபடியும் சண்டை வலிக்க தான் வர்றாரு போலன்னு சொல்லிட்டு கமல் சார்கிட்ட அப்படி சொல்லிவிட்டார். கமல் இவர் சொல்கிறத அவர் வெளியே ஒன்றும் பார்க்கல. அவர் சொல்கிறத கேட்டுட்டு சரி பார்ப்போம், வந்தால் விட மாட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெடியாக இருக்கார். ஒரு வேகமாக வந்த உடனே அப்படியே கமல் சாருடைய ரெண்டு கைகளையும் பிடிச்சிட்டார். சாரி கமல், சாரி கமல், மறந்துடுங்க அதை, இனிமேல் அந்த இது வேண்டாம், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் கேட்ட உடனே, என்னடா சண்டைக்கு ஒரு வாரம்னு எல்லாரும் சொன்னாங்க, இவர் வந்து இவ்வளோ இது அன்பா ஒரு பெரிய மனித எப்படி நடந்துக்கிட்ட ஒரு பெரிய மனுஷத்தன்மையாக இருக்காரு, இவரை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு கமல் சார் வருந்துறாரு. அது அவரே சொன்னார், நான் வருத்தப்பட்டேன், ஆனால் அவர் வந்து கைகளை பிடிச்சிக்கிட்டு, நேற்று நடந்ததை மனசில் வச்சுக்காதீங்க கமல் அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்ட ஸ்டைல் இருக்க ரொம்ப பிடிச்சது. அதிலிருந்து நாங்கள் ரெண்டு பேருமே முடிவு பண்ண, எவன் பேச்சையும் கேட்கக்கூடாது, நம்ம பேச்சை நம்ம பிள்ளை பேசி முடிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னோம். அப்படின்னது அந்த செய்தி இப்போ ஏனோ எனக்கு நினைவுக்கு வந்தது. ஏன்னா இந்த மூட்டி விடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ கமல் சார் இது ரஜினி சார் வந்து இப்போ அம்பானி கல்யாணத்துக்கு போயிட்டு, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு இங்கே சென்னைக்கு வந்தார். சென்னை ஏர்போர்ட்டில் வந்து ரசி இது ரிப்போர்ட்டர்கள்லாம் கேட்குறாங்க, எப்படி நடந்தது, என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு ரொம்ப ஆர்வத்தோட இந்தியன் டூ பார்த்துட்டிங்களான்னு கேட்குறாங்க. அவர் சிரிச்சுக்கிட்ட நாளைக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். நாளைக்கு நான் பார்க்குறேன்னு சொன்னால் அவர் வீட்டில் ஹோம் தியேட்டர் இருக்குது. அவர் தியேட்டருக்கு போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹோம் தியேட்டர்லேயே அவருக்கு ஒரு வசதி இருக்குது. அவர் ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அந்த நிறுவனம் வந்து அந்த திரையிடா திரையிடப்பட்ட எல்லா படங்களோடையும் அது ஒளிபரப்ப கொடுத்துரும். இவங்களுக்கு அந்த நம்பர் படி கொடுத்துருவாங்க. இவங்க எந்த நம்பர் வேணுமோ அதை சொல்லி அந்த படத்தை ஹோம் தியேட்டரில் போட்டு பார்த்துக்குவாங்க. அப்படி ரஜினி சார் வந்து நேற்று வந்து இந்தியன் டூ பார்த்துட்டாரு. பார்த்தவர் கமல் சார்கிட்ட பேசுனாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. பேசியிருந்தால் நாளைக்கு நமக்கு விவரம் தெரியும். சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பெண்களை வந்து ஒரு ப இருபது பேர் பலாத்காரம் பண்ணி பாலியல் வன்புணர்வு பண்ணாங்கன்னு சொல்லி வழக்கு நடந்தது. அவங்க எல்லாருமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க. சிலர் இல்லை, ஒரு மெஜாரிட்டி ஒரு பத்து பேர் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க. அவங்களுக்கு இன்றைக்கி ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. இருபது வருஷம் ஜெயில் தண்டனை. இந்த தண்டனையை கேட்ட உடனே அந்த குடும்பத்துக்காரங்க பார்த்தீங்களா, அவங்க பூரா கோர்ட்டுக்கு முன்னால் வந்து தர்ணா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விடுதலை பண்ணு, விடுதலை பண்ணு, விடுதலை. ஏன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அந்த பெண்கள் ரெண்டு பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொடுமைப்படுத்தினானே, அப்போ உங்கள் மனசு துடிச்சதா? இந்த பரபரப்பு இருந்ததா? இப்போ இந்த பதட்டம் இருந்ததா? இந்த கண்ணீர் விடுறது இருந்ததா? அன்னைக்கு மாத்திரம் உங்களுக்கு சந்தோஷமாக இருந்ததா? இப்போ தண்டிக்கப்பட்டவங்கன்னா நீங்கள் த விடுதலை பண்ணுன்னு சொ எப்படி குற்றவாளிகளை எப்படி விடுதலை பண்ண முடியும்? இந்த மனப்பான்மை சரியா? இன்னொரு செய்தி அப்படியே நெஞ்சு படபடக்குது. உங்கள் பரிமாண நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன், தயவு செய்து வீட்டில் உள்ள சிறுவர்கள் கையில் செல்ஃபோனை கொடுக்காதீங்க.
யூடியூப் பார்க்க விடாதீங்க. இப்போ ஆந்திராவில் நந்தியால் மாவட்டம்னு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் வந்து ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த சின்ன கிராமத்தில் எட்டு வயசு பொண்ணு பள்ளிக்கூட மாணவி ஞாயிற்றுக்கிழமை பிளே கிரவுண்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்கு. விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது சக மாணவர்கள், அவங்க ஆறு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கிறவனுங்க சக மாணவர்கள், அவங்களும் சேர்ந்துக்கிறானுங்க. சேர்ந்து இந்த பண் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு அப்படியே வேறு இடத்துல நம்ம போய் விளையாடணும்னு சொல்லி கூட்டி ஆசையை கட்டிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டானுங்க. ஆறாம் வகுப்பு படிக்கிறான் ஒருத்தன், ஏழாம் வகுப்பு படிக்கிறான். கிட்டத்தட்ட அந்த பொண்ணுடைய வயசு தான் இருக்கும், எட்டு வயசு தான் இருக்கும். அவங்க இந்த மாதிரி பால் உணர்வு தூண்டப்பட்டதுக்கு காரணம் அவங்க வந்து இந்த யூடியூப்பில் அந்த பாலியல் ரீதியான படங்களை பார்த்தது தான் அப்படின்ட்டு அந்த பசங்க, கைது செய்யப்பட்ட பசங்க போலீஸ் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காங்க. இதில் என்ன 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 ஒரு பயங்கரம் அப்படின்னா, இவங்க பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்கல்ல, பண்ணவனா ஐயோ இந்த வீட்டுக்கு நம்ம ஊருக்கு போனோம்னா இந்த பொண்ணு போய் சொல்லிருச்சுன்னா நம்மளை அடித்து கொன்று விடுவாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த பணம் கொன்னுறானுங்க, கொலை பண்ணிடுறானுங்க. கொலை பண்ணிட்டு அந்த கிருஷ்ணாநதி அந்த கிருஷ்ணாநதி கால்வாய் ஒன்று இருக்குது, அந்த கால்வாய் பக்கமாக போட்டு போயிடுறாங்க. போட்டு போய் வீட்டில் போய் ஒருத்தன் சொல்கிறான், அவங்க அப்பாட்ட சொல்கிறான், அவங்க மாமாட்ட சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு பெண்ணை நாங்கள் இந்த மாதிரி கொன்னுட்டோம், அங்கே கிடக்குப்பா இதில் அப்படின்னு விவரத்தை சொன்னோன்னா அவங்க ரெண்டு பேரும், அந்த பெரிய மனுஷங்க ரெண்டு பேரும் நேராக அங்கே போய் ஒரு பைக் எடுத்துகிட்டு போய் அந்த பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணை வைக்கோலில் சுற்றி பைக்கில் பின்னால் வச்சுக்கிட்டு கொண்டு போய் கிருஷ்ணா நதியில் போட்டுறானுங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த நேரம் வரைக்கும் பாடி கிடைக்கல. போலீஸில் இந்த மூணு வயலையும் கை கைது பண்ணியாச்சு. அந்த க கூட்டிகிட்டு அந்த அப்பா அம்மா ரெண்டு இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு பேர் அவங்களையும் கைது பண்ணாச்சு. தேடுறாங்க தேடுறாங்க. தேசிய பேரிடர் சீர் அந்த உதவிக்குழு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க உதவியோட படகுலையெல்லாம் போய் தேடுறாங்க. ஆனால் பாடி இன்ன பாடி இது வரைக்கும் கிடைக்கல. அந்த தொகுதி நந்தியால் தொகுதி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் வந்து ஒரு டாக்டர் அம்மா, அவங்க தெலுங்கு தேசம், அவங்க நேரடியாகவே வந்து விசாரணை பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான தடயமும் கிடைக்கல. தடயம்னா என்ன, அந்த பொண்ணு உடல் இருந்ததற்கு கிடைப்பதற்கான தடயம் கிடைக்கல. கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம்தான் இருக்குது. இதற்கிடையே சில பெரிய மனுஷன் இருப்பாங்கல்ல, ஊரில் பெரிய மனுஷங்க இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் தங்களுடைய செல்வாக்கை காட்டி இந்த கேஸை நீர்த்து போக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த தெலுங்கு தேச அரசாங்கத்தில் உள்ள பெரிய ஆட்களை எல்லாம் இவங்க போய் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு அந்த கிராமத்து மக்களுடைய போராட்டமாக இருக்குது. அவங்க போலீஸ் அதிகாரிகள்கிட்ட வந்து ரொம்ப கடுமையாக விவாதம் பண்ணுறாங்க. இவனை விடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தீங்கன்னா நாளைக்கு இதே பாணியை மற்றவனும் பின்படி எங்கள் இந்த கிராமத்தில் இப்போ மற்ற பொம்பளை பிள்ளைய வாழ முடியாதுங்க, அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் நடமாட முடியாது. ஆகவே நீங்கள் இதுக்கு ஒரு முடிவு கட்டித்தான் ஆகணும், விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு எச்சரிக்கையோட போலீஸ் நிலையத்தை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்களாம். இதனால் போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எந்த அரசியல் சிபாரிசையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இணக்க இணக்கமாக இருக்க மாட்டோம், நீதிக்காக நாங்கள் போராடுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்களாம். சரி, நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.